Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
உங்களை
மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள்.
இனிய நிதமும் கேட்டு
உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
விருந்தளிக்கும் நாவல்களை சேனலை சப்ஸ்கிரைப் ஷேர் அண்ட்
லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன்.
ஆடியோ நாவல் இந்த மாடர்ன் லவ் ஸ்டோரியை.
நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. அத்தியாயம் 35. காலையில் கண் விழித்த கிருஷ்ணாவின் கரங்கள் துளசி இருக்கிறாளா என்று துலாவ அவள் படுத்திருந்த இடம் வெறுமையாக இருந்தது. சீக்கிரமாக எழுந்துவிட்டாள் போல என்று எண்ணியபடி படுக்கையில் அமர்ந்தவன் இன்று பணியாட்களின் சத்தமின்றி வீடே அமைதியாக இருக்க அந்த அமைதியை உள்வாங்கியபடி குளியலறைக்குள் சென்றான். வழக்கம் போல உடற்பயிற்சி கூடத்துக்கு சென்றவன் கண்ணாடி பிரெஞ்சு விண்டோ வழியே தெரிந்த தோட்டத்தை பார்த்தபடி உடற்பயிற்சி செய்யத் தொடங்கினான். சிந்தனை முழுவதும் தொழில் இருக்க வியர்வை வழிய நின்றவன் கண்ணை இறுக மூடி தன்னை சமன் செய்து கொண்டான். அங்கிருந்து வெளியேறியவனை தோட்டத்தில் இளம் தென்றல் வரவேற்க சிறிது நேரம் அங்கேயே நின்று கொண்டிருந்தவன் போன் அடிக்கவும் எடுத்து பேச ஆரம்பித்தான். மித்ராதான் சாரதாவின் போனிலிருந்து அழைத்திருந்தாள். எடுத்தவுடன், அப்பா, அம்மா எங்க போனாங்க? என் போனை அட்டன் பண்ணவே இல்ல என்று மகள் செல்லமாக கோபித்துக் கொள்ள கிருஷ்ணா குழந்தையிடம் போனில் பேசாமல் இவள் அப்படி என்ன வெட்டி முறித்துக் கொண்டிருக்கிறாள் என்ற எரிச்சலுடன் மகளிடம் பேசிக்கொண்டே வீட்டினுள் நுழைந்தான். சமையலறையில் இருந்து சத்தம் கேட்கவே அங்கே சென்றான் கிருஷ்ணா. அந்த மாடுலர் கிச்சனில் பரபரப்புடன் இயங்கிக் கொண்டிருந்தாள் துளசி. காலை உணவை தயாரிக்கும் மும்முரத்தில் இரவில் சுவிட்ச் ஆஃப் செய்த போனை அப்படியே அவர்களின் அறையில் வைத்து விட்டிருந்தார். கிருஷ்ணா மகளுடன் பேசியபடி உள்ளே வந்தவன் கண்ணாலேயே அவளிடம் பேசுமாறு சைகை செய்ய துளசி வெங்காயம் நறுக்கிக் கொண்டிருந்ததால் கை முழுவதும் வெங்காயத்தின் தோளும் சாருமாக இருக்கவும் கிருஷ்ணா போனை அவள் காதில் வைத்தபடி பேசு என்று சைகை காட்டினான். துளசி அவனை ஓரக்கண்ணால் பார்த்தபடி, மெத்திக்குட்டி என்னடா பண்றீங்க என்று மகளிடம் கொஞ்ச ஆரம்பித்தாள். அரை மணி நேரம் நீண்ட உரையாடலில் மித்ரா நேற்று வீட்டில் என்ன நடந்தது என்பதிலிருந்து அவளது டெடியின் ஒரு கண் விழுந்த கதை வரை சொல்லி முடித்தாள். மகளின் கதையை பொறுமையாக கேட்டபடி வேலையிலும் கண் பதித்தவள், மித்தி, பாட்டி சொல்றதை கேட்டு குட் கேர்ளா இருக்கணும், அம்மு போன வைக்கிறேன் சரியா என்று சொல்லிவிட்டு இவ்வளவு நேரம் சாய்ந்திருந்த கழுத்தை நிமிர்த்தி கொண்டாள். கிருஷ்ணா இணைப்பை துண்டித்துவிட்டு துளசி நறுக்கி வைத்திருந்த கேரட் துண்டில் ஒன்றை எடுத்து வாயில் போட்டுக் கொண்டாள்.
சோ இன்னைக்கு உன்னோட சமையல் தானே துளசி? ம். என்ன சமையல் பண்ணிட்டு இருக்க? இட்லி சாம்பார் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, லஞ்சுக்கு rice with sambar and carrot beans பொரியல். எல்லாமே வெஜிடேரியனா என்று உதட்டு பிதுக்கி அதிருப்தி காட்டியவனை ஏறிட்டுவிட்டு ம் என்று மட்டும் உரைத்தவளின் ஒற்றை வார்த்தை பதிலில் கிருஷ்ணா எரிச்சலுற்றான். அவள் அதை கண்டுகொண்டால்தானே? துளசி வேலையில் கவனமாக இருப்பது போல காட்டிக் கொண்டவள் அவனிடம் மேற்கொண்டு எந்த வாக்குவாதமும் செய்ய தயாராக இல்லை. கிருஷ்ணா அதை அறியாதவனாய் விருட்டென்று அங்கிருந்து வெளியேற துளசி மீதிமுள்ள வேலையையும் முடித்துவிட்டு தங்களின் அறைக்கு திரும்பினாள். அங்கே கிருஷ்ணாவை காணாது தேடியவள் அவனது லேப்டாப்பும் காணாமல் போயிருக்கவே வேலை விஷயமாக வீட்டுக்குள்ளேயே எங்கேயாவது லேப்டாப்புடன் அமர்ந்திருப்பான் என்று ஊகித்தபடி குளியலறைக்குள் புகுந்து கொண்டாள். குளித்து முடித்து வெள்ளை நிற பலாசோ பேண்டும் நீட்ட இளம் ரோஜா வண்ண டாப்புமாக தயாரானவள் கூந்தலை சீவி சரி செய்துவிட்டு தனது ஹேண்ட்பேக்கை தூக்கிக் கொண்டு அறையை விட்டு வெளியேறினாள். உணவு மேஜைக்கு சென்றவள் தனக்கு ஒரு தட்டில் போட்டுக்கொண்டு சாப்பிடத் தொடங்கினாள். கிருஷ்ணா அவள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது வரவும், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலையா கிருஷ் என்று கேட்டவளுக்கு ம் என்று ஒற்றை வார்த்தையை மட்டும் பதிலாக அளித்தவன் டி-ஷர்ட்டின் முக்கால் கையை மேலேற்றிக் கொண்டபடி தட்டில் உள்ள இட்லிகளை கபலீகரம் செய்வதில் கவனமானான். துளசி, ஓ, நான் பேசுனத நீ திருப்பி எனக்கே பேசி காட்டுறியா? இருடா, வெளியே போயிட்டு வந்து நான் உன்னை வச்சுக்கிறேன் என்று கருவை எப்படி சாப்பிட்டு முடித்தாள். கை கழுவிவிட்டு ஹேண்ட்பேக்கை எடுத்தவள் கிருஷ்ணாவிடம், நான் மெரிடியன்ல ஒரு கிளைண்ட் பார்க்க கிளம்புறேன் கிருஷ், ஆஃப்டர்நூன் திரும்பிடுவேன் என்று சொல்லிவிட்டு அவனது பதிலுக்கு காத்திருக்காமல் விறுவிறுவென்று வீட்டை விட்டு வெளியேறினாள். அவளை தொடர்ந்து சென்றவன் கீழே வாயில் கேட்டின் அருகே அவள் ஏற்கனவே அழைத்திருந்த ஓலோ கேப் வந்து அவளுக்காக காத்திருக்க அதில் ஏறிச் சென்றவளை எண்ணி கிருஷ்ணாவின் மனதில் அச்சம் முகிழ்த்தது. எங்கே முன்பு போல அவள் தன்னை விட்டு விலகிவிடுவாளோ என்ற அச்சம் எழவே அவ ஒரு வார்த்தை, கிருஷ் நான் உன்னை மனசார நம்புறேன்னு சொல்லட்டும், அடுத்த நிமிஷம் நான் உயிரை கூட அவளுக்காக கொடுப்பேன். ஆனா அவளால அப்படி ஒரு வார்த்தையை சொல்ல முடியலையே என்று எண்ணியவனாக பெருமூச்சு விட்டபடி வீட்டினுள் சென்றான் கிருஷ்ணா. ஆனால் அதே வார்த்தையை அவள் 1000 முறை சொன்னாலும் அவன் ஏற்றுக்கொள்ளாத ஒரு காலமும் மிக அருகில் வந்துவிட்டது என்பதை அவன் எவ்வாறு அறிவான்? வீட்டினுள் சென்றவன் சோஃபாவில் சாய்ந்து லேப்டாப்பை மடியில் வைத்த நேரத்தில் கிருஷ்ணாவுக்கு யாரோ போனில் அழைத்தார்கள். போனின் தொடுதிரையை பார்த்தவன் அது ஏதோ அறியாத எண்ணாக இருக்கவே அழைப்பை ஏற்று ஹலோ என்று சொல்ல மறுமுனையில் How are you Krish? I miss you so much. Shall we meet? என்று வெண்ணெயில் குழைத்த குரல் ஒன்று அமெரிக்க ஆங்கிலத்தில் கொஞ்ச ஆரம்பிக்கவுமே கிருஷ்ணாவின் உதடுகள் கிரேசி என்ற பெயரை ஒருவித அழுத்தத்துடன் உச்சரித்து அடங்கின.
ஹோட்டல் மெரிடியன் ஊட்டியின் குறிப்பிடத்தக்க ஹோட்டல்களில் ஒன்று. அதன் உரிமையாளரின் மனைவிதான் ஜெயலட்சுமி. அவரது மகளின் திருமணத்துக்கான வேலைகளை ஜரூராக ஆரம்பித்து விட்டார் அவர். திருமணத்துக்கு இன்னும் 3 மாதங்கள் இடைவெளி இருந்தாலும் அதற்குள் எல்லா ஏற்பாடுகளையும் திருப்திகரமாக முடித்துவிட்டால்தான் நிம்மதியாக திருமண நிகழ்வுகளில் கலந்து கொள்ளலாம் என்ற எண்ணம் அவருக்கு. சொன்ன நேரத்துக்கு துளசியும் அங்கே வந்துவிட்டாள். ஜெயலட்சுமிக்கு அவள் கொண்டு வந்த டிசைன்களில் பெரும்பாலானவை பிடித்து போய்விட்டது. பழமையும் புதுமையும் கலந்த அவளது டிசைன்கள் அவரது உள்ளத்தையே கவர்ந்ததென்றால் அவரது மகள் மட்டும் எம்மாத்திரம்? தொழில்முறை பேச்சுகள் வெற்றிகரமாக முடிந்த மகிழ்ச்சியில் ஜெயலட்சுமி தனக்கும் துளசிக்கும் பாதாம் கீர் ஆர்டர் செய்தவர், நான் அட்வான்ஸ் அமௌண்ட்டை உன் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன் துளசி. அப்புறம் ஹவுஸ் your daughter? எப்படி உன்னை விட்டு தனியா இருக்க ஒத்துக்கிட்டா என்று அக்கறையுடன் கேட்க துளசி, அத்தை அவளை பார்த்துப்பாங்க, அவளுக்கும் பாட்டின்னு அவ்வளோ இஷ்டம். சின்ன மாமாவுக்கும் பெரிய மாமாவுக்கும் அவளை பிரிஞ்சு இருக்க முடியாது, அதனாலதான் அவளை அழைச்சிட்டு வரல என்றாள் பெருமிதத்துடன். உன்னோட இன்லா ஃபேமிலி உனக்கு நல்லா சப்போர்ட் பண்றாங்கம்மா, நீ இன்னும் நல்ல உயரத்துக்கு போவ என்றார் ஜெயா மனதார. பாதாம் கீரும் வந்துவிட இருவரும் அறிந்து கொண்டிருக்கையில், மிஸ்ஸஸ் கிருஷ்ணா என்று யாரோ அழைக்கும் சத்தம் கேட்டு ஜெயலட்சுமி யார் என்று திரும்பி பார்த்தவர், வாவ் அகில், நீ ஏதோ மீட்டிங் போறேன்னு சொன்னியே என்று கேட்கவும் அந்த அகில் ஒரு நாற்காலியை இழுத்து போட்டு அமர்ந்தான். இல்ல சித்தி, மீட்டிங் கேன்சல் ஆயிடுச்சு, ரேஷ்மா மேரேஜ் அரேஞ்ச்மெண்ட் ஆரம்பிச்சிட்டீங்க போல என்று அவரிடம் கேட்டுவிட்டு துளசியின் புறம் திரும்பினான் அவன். மிஸ்ஸஸ் கிருஷ்ணாவுக்கு என்ன அடையாளம் தெரியல போல என்று பேச ஆரம்பிக்க துளசி, யாரவன், ஏன் தன்னிடம் பேசுவதில் இவ்வளவு ஆர்வம் காட்டுகிறான் என்று குழப்பம் எழ அவனை திரும்பி பார்க்க அவனோ ஜெயலட்சுமியிடம், சித்தி, இவங்க நம்ம ராகவ் அங்கிள் மருமகள் தான், கிருஷ்ணாவோட ஒய்ஃப். இவங்க நான் சகானா கல்யாணத்துல பார்த்திருக்கேன், ஆனா மேடம்க்கு என்ன தெரியாது போல என்று சொல்லவும் ஜெயலட்சுமிக்கு பெருத்த நிம்மதி. அப்பாடா, ராகவனோட மருமகளா? கிருஷ்க்கு கல்யாணம் ஆனது எனக்கு தெரியாதுடா. ஃப்ரீயா இருந்தா ஒரு நாள் கிருஷ், நீ, குட்டிமா எல்லாரும் வீட்டுக்கு வரணும் என்று சந்தோஷமாக பேச ஆரம்பிக்க துளசியும் உண்மையான மகிழ்ச்சியுடன் அவருடன் உரையாட ஆரம்பித்தாள். ஆனாலும் அகிலேஷின் பார்வை தன்னை துளையிடுவதை உணர்ந்தவள் ஜெயலட்சுமி கிளம்பவும் தானும் கிளம்ப எத்தனித்தாள். அகிலேஷ் அவளிடம், by the way, I'm Akhilesh Chakravarthy, உங்க ஹஸ்பண்டோட வெல்விஷர் என்று கேலி விரவிய குரலில் தன்னை அறிமுகம் செய்து கொண்டான். துளசிக்கு அவன் யாரென்று தெரிந்ததும் எரிச்சல் அடங்கவில்லை. இவனால் அல்லவா தானும் கிருஷ்ணாவும் 6 ஆண்டுகளாக பிரிந்திருந்தோம் என்ற ஆங்காரம் உள்ளுக்குள் எழ அதை திறமையாக மறைத்துக் கொண்டாள்.
ஓ யா, கிறிஷ் சொல்லியிருக்காரு. யுஎஸ்ல அவரோட படிச்ச ஒரு இடியட் அவர் ஃப்ரெண்டு ஏஞ்சலினாவை லவ்ங்கிற பேர்ல டிஸ்டர்ப் பண்ணான்னு. அவன் நேம் கூட அகிலேஷ் தான். அந்த ராஸ்கல் இன்னும் என் கிறிஷ் கூட போட்டி போட்டு தோத்துக்கிட்டே தான் இருக்கான்னு கேள்விப்பட்டேன். பைதவே, அந்த அகிலேஷ் நீங்க இல்லையே என்று கேட்டுவிட்டு, அத நீதான்னு எனக்கு தெரியும் என்று அவனுக்கு உணர்த்தும் ஒருவித அலட்சியத்துடன் உதட்டை வளைத்தவளை மெச்சுதலாக பார்த்தான் அகிலேஷ். வாவ், ஜாடிக்கேத்த முடி, அதே திமிர், அதே ஆணவம். புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு இதுல நல்ல ஒற்றுமைதான். எனிஹவ், இனிமே நீ ஏஞ்சலினாவை பத்தி எதுவும் சொல்லாம இருந்தா நல்லது என்று எச்சரித்துக் கொண்டிருக்கும் போதே, துளசி என்ற கிருஷ்ணாவின் கர்ஜிக்கும் குரல் திடீரென்று கேட்கவும் துளசிக்கு தூக்கி வாரி போட்டது. பதற்றத்துடன் திரும்பி பார்த்தவளின் கண்முன்னே ருத்ரமூர்த்தியாக கோபத்தில் முகம் சிவக்க நின்று கொண்டிருந்தான் அவளது ஆருயிர் காதலனும் கணவனுமான கிருஷ்ணா. அவனது கோபத்தில் துளசி திகைத்து போக அகிலேஷும் இந்நேரத்தில் கிருஷ்ணாவை அங்கே எதிர்பார்க்கவில்லை போல. அவனுக்கும் இது அதிர்ச்சிதான். கிருஷ்ணா அழுத்தமான காலடிகளுடன் இருவரையும் நெருங்கியவன் துளசியின் கையை பற்றி கொண்டு அகிலேஷை நோக்கி, இனிமே என் பொண்டாட்டி புள்ளன்னு முதுகுக்கு பின்னால குத்தாம தைரியமான ஆம்பளையா என் கிட்ட மோதுரா என்று வார்த்தைகளை கடித்து துப்பிவிட்டு துளசியை அழைத்துச் செல்ல எத்தனிக்க, அகிலேஷ் ஏற்கனவே துளசி ஏஞ்சலினாவை வைத்து தன்னை மட்டம் தட்டிய எரிச்சலில் இருந்தவன் இப்போது கிருஷ்ணாவின் பேச்சில் உச்சகட்ட கோபத்துடன், அத உன் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லு கிருஷ்ணா, ஏஞ்சலினாவை பத்தி பேச ஆரம்பிச்சது அவதான் என்று சொல்லவும் இவ்வளவு நேரம் துளசியின் கரத்தை பற்றியிருந்த கிருஷ்ணாவின் கரம் சட்டென்று அவள் கரத்தை உதறியது. எதுவும் பேசாமல் விறுவிறுவென்று அவன் கார் பார்க்கிங்கை நோக்கி நடக்கவே துளசி அவனது செய்கைக்கு அர்த்தம் புரியாமல் அவன் பின்னே ஓடினாள். கிருஷ்ணா காரை ஸ்டார்ட் செய்யவும் வேகமாக முன்னிருக்கையில் அமர்ந்தவளுக்கு கிருஷ்ணாவின் இறுகிய முகத்தை பார்க்கவே உள்ளுக்குள் அச்சமாக இருந்தது. ஸ்டேரிங் வீலின் மீது அழுத்தமாக பதிந்திருந்த கைகளில் வெடித்த நரம்புகளே அவனது கோபத்தின் அளவை சொல்லாமல் சொல்ல, துளசி வீட்டுக்கு சென்றதும் அவனிடம் பேசி சமாதானம் செய்துவிடுவோம் என்று எண்ணியபடி அமைதியுடன் சிலை போல் அமர்ந்திருந்தாள். கிருஷ்ணாவோ அகிலேஷின் கடைசி வாக்கியத்தை பிடித்துக் கொண்டான். ஏஞ்சலினாவை பற்றி தெரிந்து கொள்ள துளசி போயும் போயும் அகிலேஷையே அணுகியிருக்க வேண்டும் என்று கடும் கோபத்துடன் எண்ணியவன் தான் அவ்வளவு கூறியும் தன்னை நம்பாது எவனோ ஒரு மூன்றாவது மனிதனிடம் தான் பேசக்கூடாது என்று சொன்ன விஷயத்தை பற்றி கேட்டிருக்கிறாள் என்றால் இவள் தன்னை பற்றி என்னதான் நினைத்துக் கொண்டிருக்கிறாள் என்ற கசப்புணர்வுடன் காரை சாலையில் இயக்க ஆரம்பித்திருந்தான்.